என் அன்பு தங்கமே, சரியான நேரத்தில் இந்த வராகி உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். காரணமில்லாமல் எதுவும் உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை. நான் இப்பொழுது உன் முன்னால் நின்று கொண்டு உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தியானது உன்னுடைய வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க போகின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, யாரால் நடக்கிறது என்று என் குழந்தை நீ வேதனைப்பட்டது எல்லாம் போதும். நாளைய விடியலில் ஒரு நன்மை இவரால் நடக்கப் போகிறது. இதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளை கொண்டு வந்து கொடுப்பதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். என்னவெல்லாமோ கஷ்டத்தையும் கண்ணீரையும் பார்த்துவிட்ட என் பிள்ளையின் வாழ்க்கையில் இப்பொழுது பல சந்தோஷங்களும் நல்ல சூழ்நிலைகளும் வரத் தொடங்கி இருக்கின்றது. இந்த சந்தோஷமான செய்தியை உன்னிடத்தில் தானே முதலில் நான் சொல்ல வேண்டும். அதனால்தான் உன் தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான மனமகிழ்ச்சியையும் கொடுக்க வேண்டிய நேரம் வரும் பொழுது தெய்வத்தினுடைய அனுகிரகம் அந்த நேரத்தில் உனக்கு அடிக்கடி கிடைத்து கொண்டே இருக்கும். தெய்வம் உன் கண்களில் அடிக்கடி பட்டு கொண்டே இருக்கும். அப்படியானால் எல்லா சூழ்நிலைகளையும் தாண்டி என் பிள்ளைக்கு நடக்கக்கூடிய நல்ல செய்தி என் பிள்ளையின் செவி வந்து சேரப்போகிறது என்று அர்த்தம். இத்தனை நாளும் நீ அனுபவித்த துன்பங்களும் சோதனைகளும் நிறைவடைந்து இனி உனக்கான நன்மைகள் உன்னை தொடர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. எல்லையற்ற மகிழ்ச்சி உனக்கு வர காத்து கொண்டிருக்கின்றது. எதிலும் எந்த சூழ்நிலையிலும் நீ பெற வேண்டும் என்று நினைக்கின்ற வெற்றியை இனிமேல் கைவிட்டு விடாமல் இந்த நிலையிலிருந்து உனக்கான நன்மைகளை பெறுவதற்கு நீ தயாராகிவிடு. யாரெல்லாம் நீ முன்னேறிவிட மாட்டாய், இந்த வாழ்க்கையில் எந்த நல்லதையும் கண்டுவிட மாட்டாய் என்று சொன்னார்களோ அவர்களே உன் முன்னால் வாயடைத்து நிற்கத்தான் போகின்றார்கள். அந்த அளவிற்கு வாழ்க்கையில் மிக பெரிய பெரிய வெற்றிகளை எல்லாம் நீ கண்கூடாக காணப்போகின்றாய். நாளைய விடியலில் உனக்கான சந்தோஷமும் உனக்கான நல்ல செய்தியும் தெய்வங்களின் மூலமாகத்தான் உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நீ நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உண்மை.
நீ இல்லை என்று மறுத்தாலும் அதை ஒருபொழுதும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது அல்லவா? இனிமேல் என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்கி நிற்காமல் நடந்த அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தவும் மேலும் இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கவும் தான் வந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனிமேலும் எந்த நிலையையும் நினைத்த என் பிள்ளை நீ வருத்தப்படாதே. உனக்காக என்றும் உன் சூழ்நிலையை உணர்ந்து உன்னோடு பயணித்து கொண்டிருப்பவள் இந்த வராகி. உனக்கு ஒரு கஷ்டம் என்று சொல்லாமலேயே அதை நான் புரிந்து கொள்வேன். உனக்கு ஒரு துன்பம் என்றால் அதை நீ என்னவென்று வெளிப்படுத்தாமலேயே நான் அதனை உணர்ந்து கொள்வேன். இப்பேற்பட்ட நம்பிக்கைக்குரிய இந்த வராகி என்னை ஒரு பொழுதும் நீ சந்தேகிக்காமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே நீ என்னவென்று தெரிந்து கொள்ள எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருந்தால் போதும். என்ன நடந்து விட்டது என்று நீ இத்தனை காலமும் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் மாறப்போகின்றது. உனக்கான பெருமகிழ்ச்சியான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகி உன்னை பெருமகிழ்ச்சியில் ஆழ்த்தப் போகின்றது. நம்பிக்கை கொண்ட என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் மேலும் பல சந்தோஷத்தை நீ தேடத்தான் போகின்றாய். எதற்கும் துவண்டு விடாமல் என்ன நடந்தாலும் சட்டென்று என் பிள்ளை நீ கதி கலங்கி விடாமல் அத்தனையையும் மாற்றிவிட முடியும் என்று நீ நம்பினாய் அல்லவா? அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும் என்று என் பிள்ளை நீ நினைத்தாயல்லவா? அதுவெல்லாம் உனக்கு இனிமேல் பெருமகிழ்ச்சியையும் பேரதிசயத்தையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க போகிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். இனி வரக்கூடிய வாழ்க்கை உனக்கு நீ நம்பியதை விட சிறப்பான திருப்பங்களையும் சிறப்பான மாற்றங்களையும் உனக்கு கொடுக்கத்தான் வேண்டும். என் பிள்ளை, கஷ்டத்தோடு கஷ்டமாக இப்பொழுது நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ இந்த வாழ்க்கையில் செய்து விட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ நிச்சயமாக உன் கண் முன்னாலேயே என்னவென்று தெரிந்து கொள்வாய்.
உன்னோடு நான் இருப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக என்றும் என்றென்றும் நான் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மனமகிழ்ச்சியோடு உனக்கு நான் உன்னோடு இருக்கின்ற இந்த தருணங்களில் எல்லாம் நீ உனக்கான ஒவ்வொரு சந்தோஷத்தையும் என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதெல்லாம் நீ தயங்குகிறாயோ, எப்பொழுது எல்லாம் ஒரு அடி நீ பின்வாங்குகிறாயோ, அப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ அத்தனையையும் தொலைக்கிறாய் என்பதனை மறக்காதே. உன் வெற்றியை இன்னொருவருக்கு கொடுத்து அந்த வெற்றியை மீண்டும் பெற முடியாத நிலைக்கு நீ தள்ளப்படுவாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மாற்றங்கள் வரலாம். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல திருப்பங்கள் வரலாம். இதையெல்லாம் நீ நல்லபடியாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டது. அம்மாவினுடைய அன்பினால் நீ பெற வேண்டிய அத்தனை வெற்றிகளையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை விட்டு விடாமல் நீ மேலும் மேலும் பெருமகிழ்ச்சியை அடையத்தான் போகிறாய். எதற்காக நான் உன்னோடு வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அன்பினை பெற்றுக்கொண்டால் மட்டும் போதுமா? அதற்கு ஏற்ப ஒவ்வொரு முயற்சியையும் நீ எடுக்க வேண்டும். அடுத்தது என்னவென்று நீ உணர வேண்டும். இனி எந்த நிலையையும் விட்டு கொடுக்காமல் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைத்த இலக்கை பெற்றிட அத்தனை முயற்சிகளையும் நீ செய்ய வேண்டும். முயற்சிகள் உன்னுடையதாக இருக்கும் பொழுது முடிவுகள் உன் தாயானவள் என்னுடையதாக நிச்சயமாக இருக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எண்ணற்ற விஷயங்களைக் கண்டு நீ வருந்தியதும் வேதனைப்பட்டதும் கண்ணீர் சிந்தியதும் போதும். இனி எதுவுமே உன்னை பாதிக்காதபடியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த துன்பங்களையும் கொடுக்காதபடியும் நீதான் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சந்தோஷமான நேரங்கள் உனக்கு நான் கொடுக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. அப்பொழுதுதான் உன்னாலேயே இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை உணர முடியும். நீ கடந்து வந்த பாதைகளும் கடந்து வந்த கஷ்டங்களும் என்னவென்று நிச்சயமாக உனக்கு தெரிய வரும். நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்ட பிறகு இனி எதற்குமே நீ கண் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் உனக்கு கிடையாது. என் பிள்ளையே, உனக்கான மாற்றங்களை நம்பிக்கையோடு கொடுக்க நான் வந்திருக்கும் இந்த நேரம் இனி எந்த இடத்திலும் நீ எதையும் விட்டு விடாதே. எதுவும் உன்னை விட்டு சென்று விட்டதாக நீ நினைத்து விடாதே. கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு வெற்றியை நீ அடைய வேண்டிய தருணம். எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலும் இருந்து மீண்டு வந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டு கொண்டு வர வேண்டிய மிக முக்கியமான தருணம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்றது. இனி எதற்கும் உன் நம்பிக்கையை இழக்காமல் இரு. வராகியின் அன்போடு ஒவ்வொருவருக்கும் இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற வெற்றி போல உனக்கும் இந்த வாழ்க்கை கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். நல்ல நேரம் வாய்த்து விட்டது. இனி எப்பொழுதும் உனக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் உனக்கே உனக்கானதாக மாறக்கூடிய தருணமும் உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.